தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. Tamil Nadu எதிர்பார்த்துட்டு இருந்த விளக்கம் இருக்குல்ல, senthil balaji அவர்களோட விளக்கம் இப்ப எல்லாமே வெளியா இருக்குங்க. அதுல பாட்டிலுக்கு பத்து ரூபா அந்த பாட்டு பாடினார்ல விஜய் அவர்கள், அது சார்ந்த ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அப்புறம் தவெக கூட்டத்தை பத்தி பல விஷயங்களை பேசியிருக்காரு. அதான் நான் அரசியல் சார்ந்து பழி போடுறதுக்கான சொல்லலைன்னு சொல்லி சொல்லியே பல விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. அதை பத்தி ஃபுல்லா பார்க்க போறோம். அது கூடவே லொல்லு சபா சார்ந்த ஒரு கலைஞர் அவர் ஒரு வீடியோ இப்போ வெளியிட்டு அது பயங்கரமா சோசியல் மீடியா முழுக்க ஆக்குபை பண்ணியிருக்கு. இது எல்லாத்தை பத்தி நான் முழுக்க முழுக்க பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
தண்ணி bottle. Police sir, please sir, please help sir, please. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
senthil balaji அவர்கள் ஆக்சுவலாக விஜய் அவர்கள் வீடியோ வெளியிடுறப்ப ஒரு விஷயம் சொன்னார்ல, இதுக்கு முன்னாடி நிறைய பரப்புரைகள் பண்ணியிருக்கோம், ஆனால் கரூரில் மட்டும் எதுக்காக இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சந்தேகத்தை எழுப்பியிருந்தார். அதை டைரக்டா தமிழ்நாடு அரசோ சிஎம் அவர்களை கை காட்டுற மாதிரி இல்லை, இவரை கை காட்டுற மாதிரி அமைஞ்சிருந்துச்சு. senthil balaji அவர்கள் இப்போ இந்த எல்லா கேள்விகளையும் காதில் வாங்கிட்டு ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு எல்லா விளக்கத்தையும் கொடுத்துருக்காருங்க. அவர் மேலே முன்வைக்கப்பட்ட ஒரு விமர்சனத்தை கூட தட்டி கழிக்கல, எல்லாத்துக்கும் பதில் கொடுத்துருக்காப்புல. அவர் கொடுத்த பதில்கள் ஏற்புடையதா இருக்கா இல்லையான்றதை கான்டென்ட் முடிவில் மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, ஆக்சுவலாக அமுதா ஐஏஎஸ் அவர்கள், அப்புறம் தமிழக அரசோட சுகாதாரத்துறை செயலர் அவர்கள், அப்புறம் ஏடிஜிபி டேவிட்சன் அவர்கள், இவங்கெல்லாம் ஒன்றா ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ப்ரெஸ்ஸுக்கிட்ட விளக்கம் கொடுத்தாங்கல்ல, வீடியோஸ், ஃபோட்டோஸ், ஸ்லைட்ஸ்லாம் காமிச்சு இதே பேட்டர்னில் தான் senthil balaji அவர்களும் பேசியிருக்காங்க. அவர் பேச பேச வீடியோக்களை பக்கத்தில் ஓட விட்டு அவர் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இதை முடி பார்ப்போமா? என்னென்ன சொல்கிறாப்புல, நூற்றி எட்டு பேரும் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்களே, அவங்களாம் பூரணமாக குணமடைஞ்சு வீடு திரும்பிட்டாங்க. டிஸ்சார்ஜ் ஆகுற வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அதனால நான் ப்ரெஸ்ஸை சந்திக்கல, இப்போ எல்லாரும் டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்க, அதனால நான் இப்போ வந்து பேசுறேன்னு சொன்னாருங்க. இது போல இன்னொரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்துடவே கூடாது, யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத துயர சம்பவம் இதுன்னு சொல்லிட்டு தோளோடு தோள் நின்ற கட்சிகள், அமைப்புகள் எல்லாத்துக்கும் நன்றின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. இதுக்கப்புறம் ஒரு ஒரு கேள்வியாக கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் எடுத்ததை என்ன சொல்லிட்டாரு, இதை நான் அரசியலாக பார்க்க விரும்பலைங்க, மற்ற கட்சி கூட்டங்கள்ல கட்டுப்பாடுகள் இருக்கு, ஆனா தவெக கூட்டத்துல கட்டுப்பாடே இல்லாம இருந்துச்சு, அது ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டம்னு சொல்லியிருக்காரு. தவெக முதல்ல லைட் ஹவுஸ் கார்னர் இருக்குல்ல, அந்த பகுதியை தான் கேட்டாங்க. ஆக்சுவலா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூட்டம் பெருசாலாம் கொள்ளாது, அவ்வளோ பெரிய இடம் கிடையாது, விஜய் அவர்களோட கூட்டத்தை சமாளிக்கிற அளவுக்கு இடம் கிடையாது. அங்கே ஒரு ஏழாயிரம் பேர் வரைக்கும் நிற்கலாங்க, அவ்வளோதான், அது தாங்க முடியும். இதை தொடர்ந்து ரெண்டாவதாக அவங்க கேட்டது உழவர் சந்தையை கேட்டாங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துல கூட ஒரு ஐந்தாயிரம் பேர் வரைக்கும் அது இதுன்னு தாக்கு பிடிச்சி நிற்க வைக்க முடியும்.
இந்த ரெண்டு பகுதிகளை அவங்க கேட்டது இருக்குல்ல, இது எல்லாத்தை விட பெருசு தான் இந்த வேலுச்சாமிபுரம். ஸோ அதனால தான் அதிக கூட்டத்தை தாங்குன்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட்ல இதை அவங்க கன்சிடரேஷனுக்கு உட்படுத்த சொன்னாங்க. தவெக நிர்வாகிகளும் சரின்னு சொல்லிட்டு போனதா senthil balaji அவர்கள் சொல்றாங்க. முப்பெரும் விழா நடந்துச்சுல திமுக சார்பில், இதுல ஏற்பாடு எல்லாத்தையும் நாங்கள் பர்ஃபெக்டா செஞ்சிருந்தோம், இதை நான் குறையா சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தாவேக்காவோட ஏற்பாடு ரொம்ப வேர்ஸ்டா இருக்குன்ற விஷயத்த ஓப்பனா சொல்லலைனாலும் முப்பெரும் விழா சார்ந்த ஒரு பெருசா பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா கேட்குற மக்களுக்கு புரிஞ்சிடும் அவர் எந்த கட்சி தாக்கி இந்த இடத்துல சொல்றாருன்னு. ஓகே, இதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, அதான் நிறைய பேர் ஒரு கும்பல் கும்பலா இந்த கூட்டத்துக்குள்ள புகுந்து இந்த பிரச்சார கூட்டம் ஒழுங்கா நடக்க விடாம பண்ணது என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணாதான் ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காப்புல. அவ்வளோ பெரிய கூட்டம், இதை தாண்டி எப்படிங்க சின்ன சின்ன ஆட்கள் கொண்ட கும்பல் உள்ள போயிட முடியும்? அசாதாரண சூழலை உருவாக்க அவங்க முயற்சி பண்ணாலும் எப்படிங்க கரெக்டாக நடக்கும்? அங்கதான் ஃபுல்லாக தாவேக்காவினர் இருக்காங்களே, யாராவது அப்படி ஒரு அட்டம் பண்றாங்கனாலே அவங்க சும்மா வந்திருப்பாங்க. அந்த ஜென்ரேட்டர் ரூம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் ஊடகங்கள் லைவ்லேயே காமிச்சிட்டு இருந்தீங்க. அந்த பகுதியில் என்ன நடக்குது, அதில் ஜென்ரேட்டர் பகுதியில் என்ன நடக்கும் ஃபுல்லாக லைவ்ல காமிச்சிங்க. அந்த ஜென்ரேட்டர் ஆஃப் ஆகும்போது தெருவிளக்கு ஆஃப் ஆகலையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ மின்சாரம் துண்டிக்கப்படலை அப்படின்ற விஷயத்தை இவர் கேரண்டியாக அங்கே சொல்றாருங்க. ஆக்சுவலாக தமிழ்நாடு அரசு சார்ந்த அதிகாரிகள் விளக்கம் கொடுக்கும் போதும் இந்த மின்சார துண்டிப்புன்ற விஷயம் வாலண்டியராக நடக்கலை, பாதுகாப்புக்கிறது ஒரு விஷயம் வேற மாதிரி நடந்ததா அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக இவரும் சிமிலாரிட்டியாக அதை சார்ந்து இந்த விஷயங்களை சொல்லியிருக்காரு. கூட்ட நெரிசலால தான் ஜென்ரேட்டர் ரூம் வரைக்கும் மக்கள் அப்படியே கொண்டு வரப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஏன்னா அவ்வளோ கூட்டம், அவங்க வெளியேறதுக்கு இடமே இல்லைன்னு இருக்கப்ப வெறும் தகர ஷீட்டு தானே ஃபுல்லாக போட்டிருக்காங்க, அதனால தான் இந்த இடத்த பிரீச் பண்ணி உள்ள வரைக்கும் வந்ததா அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இன்னொரு கும்பல் வந்து இதெல்லாம் பண்ணலை, மக்கள் தள்ளுமுள்ளு தாங்க முடியாமல் அங்கே வந்ததா தான் அவரோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. இதுக்கப்புறமா கீழே இருந்த மக்கள் இருக்காங்களே, அவங்க ஒரு கட்டத்தில் விஜய் பேசிட்டு இருக்கும்போது உதவி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சில பேர் மயங்கி விழ ஆரம்பிச்சாங்க, தண்ணியெல்லாம் கேட்டாங்க, அப்படி உதவி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் கிட்ட கேட்ட பிற்பாடு தான் தண்ணி பாட்டில் அவங்க வாங்கி கொடுத்துருந்தாங்க. தவெக கூட்டத்தில் ரெண்டாயிரம் செருப்புகள் மேலே கடந்துச்சு, நாம எல்லாம் பார்த்தோம். ஆனால் ஒரு தண்ணி பாட்டில் அங்கே இருந்துச்சா அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்காரு. மக்களுக்கு தேவையானதை கட்சியினர் தான் ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதான் உங்களுக்கு பந்தோபஸ்து கொடுக்கறது, மற்றபடி கூட்டம் ஒழுங்கா நடக்கிறத பார்த்துக்கிறது எல்லாமே அரசோட வேலை, போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேலை இல்லை சொல்லலை. ஆனால் இதெல்லாம் கட்சி ஏற்பாடு பண்ணியிருக்கணும்ல அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன சொல்றாப்புல, பொதுவாக பிரச்சாரம் நடக்குது அப்படின்னா அந்த வண்டியோட முன் சீட்ல அந்த தலைவர் அமர்ந்துப்பாங்க. அப்படி இல்லையா கூட்டம் ரொம்ப அதிகமாகுதா அந்த ரூஃப் ஓப்பன் பண்ணியிருப்பாங்களே வண்டியில, அது மேலே ஏறி நின்றுப்பாங்க. ஆனால் இங்கே தவெக கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் லைட் ஆஃப் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா ஸ்கிரீனை போட்டுட்டு உள்ளே போயிட்டாரு. போலீஸ் எடுத்து சொல்லியும் தவெக கேட்கவே இல்லை. கடைசி வரைக்கும் நெரிசல் அதிகரிக்கும் போது முன்னாடியே வண்டியை நிறுத்தி பேசுறதுல என்னங்க தப்பு இருக்கு? ஆனா விஜய் அவர்கள் இதை பண்ணல. அவரை பார்க்க முடியலையேன்னு சொல்லிட்டு பல பேர் அங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே கூட்டம் அதிகமாக ஆரம்பிச்சிடுச்சு.
இதைத்தான் அரசியல்வாதிகள் பொதுவாக செய்வாங்க, நான் சொல்ற இந்த விஷயத்த. ஆனா விஜய் அவர்கள் அதை செய்ய தவறிட்டாரு. கூட்டத்தை அதிகரிக்கிறதுக்காக தான் அவர் இப்படி நடந்துகிட்டார் அப்படின்ட்டு சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுப்பப்படுறதாவும் அவர் கேட்டிருக்காருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி அரசு சார்பில் என்னென்ன விளக்கங்கள் கொடுத்தாங்களோ எக்ஸாக்டா மேட்ச் ஆகல இவர் சொல்லிட்டு இருக்கிறதும். ஓகே, என்னோட பேரை அவர் பாட்டா பாடினார்ல, அந்த டைம்ல செருப்பு வந்துச்சுன்னு சில பேர் சொல்றீங்க. சரி, அவர் எந்த நேரத்துல என்னை பத்தி பேசினாரு, பாட்டு பாடினாரு, அதையும் செருப்பு வந்த நேரம் இருக்குல்ல, அதையும் மேட்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரிஞ்சிடும். விஜய் பேச தொடங்குறதுக்கு முன்னாடியே அங்க சூழல் ரொம்ப மோசமாயிடுச்சு. விஜயோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக கூட கூட்டத்திலிருந்து செருப்பை வீசி எறிஞ்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஆக்சுவலா ஒரு பெர்ஸ்பெக்டிவ் மாறின விஷயமா தான் இருக்கு. ஆனா இதை இப்ப பல பேரும் முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, இதுக்கும் பாசிபிலிட்டி இருந்திருக்குமோ அப்படின்ட்டு. அதுக்கு ஒன்று ரெண்டு செருப்புனா கூட ஓகே, ஆனால் அத்தனை செருப்புகள்னு தவெக மத்தியில் சொல்லிட்டு இருக்காங்களே, அது சார்ந்ததுக்கப்புறம் விரிவான விசாரணை மூலமா விஷயம் வெளியே வரணும். ஓகே, நான் எப்படி உடனே மருத்துவமனைக்கு போனேன் அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. ஆக்சுவலாக இதை பல பேரும் சம்பவ இடத்துல கேட்டிருந்தாங்க. அது எப்படி சம்பவம் நடந்த பத்து நிமிஷம் நீங்கள் ஹாஸ்பிட்டல் ஆஜராகிறீங்க, அப்போ இதுக்கு முன்னாடி தெரியுமா உங்களுக்கு அப்படின்லாம் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காரு, ஏங்க நான் மேக்ஸிமம் கட்சி ஆஃபீஸில் தான் இருப்பேன், அப்படி இருக்கிறேன்னா இந்த அமராவதி மருத்துவமனை இருக்குல்ல, அங்கே வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, அதனால தான் நான் உடனே அங்கே ரீச் பண்ண முடிஞ்சுது. அப்படின்னா தகவல் தெரிஞ்சதுமே நான் சென்னை போயிருக்கேன்னு சொல்றீங்களா டிக்கெட்டை போட்டு அப்படின்னு விஜய் அவர்களை குத்தி காட்டி பேசியிருந்தாருங்க. நான் மக்கள் நலன் சார்ந்து நிற்கிறவர் களத்தில், அதனால நான் நேராக இங்கே வந்துட்டேன். ஆனால் மற்றபடி டிக்கெட்லாம் போட்டு சென்னைக்கு போகிற அளவுக்குலாம் நான் அப்படின்ற மாதிரி அப்படி போயிட்டாருங்க. ஓகே, அடுத்து என்ன சொல்றாரு, ஏதோ மற்ற பரப்புரை கூட்டங்களப்ப நடக்காத விஷயம் கரூர்ல மட்டும் நடந்ததா விஜய் அவர்கள் சொல்லியிருக்காருல, இதுக்கு என்ன திரும்ப விளக்கம் கொடுக்குறாரு? எங்க தினமும் ஒரே பகுதியில் கரூர்லயே நான் வாகனத்தில் போயிட்டு இருக்கேன், ஆனால் என்னைக்கும் இல்லாமல் அன்னைக்கு மட்டும் எதுக்காக எனக்கு விபத்து நடந்துச்சு அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இது இருக்கு. ஸ்ப்ரே அடிச்சதா கூட சில பேர் குற்றம் சாட்டினாங்களே, கூட்டத்துக்குள்ள சில பேர் புகுந்து ஸ்ப்ரே எல்லாம் முகத்துல அடிச்சு, அதான் ஒரு தவெக நிர்வாகியோட குடும்பத்தினர் சார்ந்தே அந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க அவங்களே. அதுக்கு ஒரு பதில் கொடுக்குறாரு, இது போல ஸ்ப்ரேலாம் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு எவிடன்ஸ் கண்டிப்பா இருக்கும்ல, அவங்க ஆணையத்துக்கிட்ட போய் சொல்லட்டுமே, தனிநபர் ஆணையம் இப்போ போயிட்டு இருக்க விசாரணை ஃபுல்லா, அதுல சொல்லாம எதுக்காக இது போல வெறும் வார்த்தைகளை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு அவர் ஆதங்கப்பட்டு பேச ஆரம்பிச்சிட்டார். இதை தொடர்ந்து பத்து ரூபாய் பாலாஜி அந்த விஷயத்தை பத்தி பேசினாருங்க. பத்து ரூபாய் பாலாஜி அப்படின்னு தனிப்பட்ட தாக்குதலை என்னை நோக்கி தொடுக்கிறாங்க, அரசியல் ரீதியா என்ன எதுவும் செய்ய முடியல, அதனால இது போல தனிப்பட்ட தாக்குதல்களை தொடர்ந்து அடுக்கிட்டு இருக்கிறதா குற்றம் அவர் ரிப்பீட்ல சாத்தி விட்டாரு. அதிமுக ஆட்சியில மது பாட்டில் மேல கூடுதலா பத்து ரூபாய் வசூலிக்கப்பட்டுச்சுல, அதோட பங்கு இபிஎஸ் அவர்களுக்கும் போச்சுல அப்படின்னு இவர் அங்க இன்னொரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஒரே நேரத்துல தவெக மட்டும் இல்ல, அவரோட முந்தைய கட்சியான அதிமுக சார்ந்தும் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படின்னா பத்து ரூபாய் எடப்பாடின்னு நான் அடைக்கலாமா அப்படின்னு அவர் அங்க ஆதங்கப்பட்டாருங்க. சோ அதிமுக பீரியட்லயே இந்த விஷயம் பெருசா இருக்கு, அப்பெல்லாம் எதுவுமே பெருசா கேட்காம என்னை நோக்கி மட்டும் இதை கேள்வி எழுப்புறது எப்படின்ற மாதிரி அவரோட விளக்கம் அப்படி முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் விஜய் அவர்கள் எனக்கு சான்றிதழ் தர வேண்டிய அவசியம் இல்லை, நான் உத்தமரு, நான் எதுவும் பண்ணல அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உண்மை இதுல இருக்கு அப்படின்னா அவர் குற்றம் சாட்டினார்ல பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு, அதுல உண்மை இருக்குன்னா கோர்ட்ல போய் கேஸ் போட சொல்லுங்க, அதை விட்டு எதுக்காக இவன் வந்து பேசணும் அப்படின்றாரு.
இதுக்கெல்லாம் ஒரு பாட்டு வேற பாடுறாரா அப்படின்ற மாதிரி முகம் லைட்டா மாறுச்சு. ஆனா அதிமுக ஆட்சியில என்ன நடந்துச்சுன்னே தெரியாம விஜய் இந்த அளவுக்கு பேசுறாருல, அதுவும் பத்து நிமிஷத்துல பத்து நிமிஷம் மட்டும் அரசியலை பேசிட்டு இவ்வளவு பெரிய இடரை ஏற்படுத்தி இருக்க காரணமா இருக்கிறதாவும் அங்க வந்து முடிச்சாரு. அவர் பேசின அந்த ஸ்டேட்மெண்ட் கேட்கிறப்ப ஒரு முறை தமிழிசை சொல்லியிருந்தாங்களே, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்கப்பா, தெரியல நானே உங்க டீமுக்கு சொல்லித்தரேன், எழுதிக்க சொல்லுங்க ஸ்கிரிப்டில், அதுக்கப்புறம் விஜய் பேசினா சரியா இருக்கும்னு. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட சாராம்சமாக தான் இவரோட இந்த வார்த்தைகளும் பார்க்க முடிஞ்சது. அடுத்து என்ன சொல்றாரு, என் மாவட்ட மக்களுக்காக நான் தான் களத்துல நிற்பேன். அரசியல் காழ்ப்புணர்ச்சியால சமூக வலைதளங்கள் முழுக்க தவறான செய்தியை பல பேர் பரப்பிட்டு இருக்காங்க. குறித்த நேரத்துல விஜய் அந்த இடத்துக்கு வந்திருக்கணும், வந்திருந்தா இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் அங்கே ஏற்பட்டிருக்காது. விசாரணை முடிட்டோங்க, அதுக்கப்புறம் நான் இன்னும் டீட்டெயிலாக இதை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்டிஏ உண்மை கண்டறியும் குழு அமைச்சிருக்குல்ல, இந்த குழு ஆக்சுவலா மணிப்பூருக்கு போயிருந்தா ஏற்றிருக்கக்கூடியதா இருந்திருக்கும். மற்ற கான்ஃபிளிக்டான இடங்கள் இருக்குல்ல, அங்க போயிருந்தா ஏற்றிருக்கக்கூடியதா இருந்திருக்கும். ஆனா எதுக்காக இங்க வரணும் அப்படின்ற கேள்வியை கேட்டாரு. ஆக்சுவலா மக்களை உங்களுக்கே தெரியும், இதை நான் சொல்லிதான் தெரியணும்னு இல்லை. அரசியல் கட்சியில் வேலை என்னங்க, அரசியல் பண்றதுதான். எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்த்து தான் சொல்றேன். இவ்வளவு விஷயம் சொல்லி முடிச்சிட்டாரா? ஸோ இதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணிக்கலாம், இதில் எதை எடுத்துக்கலாம் எதை இக்னோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ரைட்டு. அடுத்தபடியா லொள்ளு சபா ஈஸ்டர், இவரை நகைச்சுவை நடிகராக நம்ம திரையில பார்த்துருக்கோம், அதுவும் டெலிவிஷன் அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருக்கோம். ஆனால் அவர்கிட்ட இருந்து இப்படி வீடியோ வரணும்னா யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, வந்திருக்கு. ஈஸ்டர் அவர்கள் தன்னோட ஆதங்கத்தை பயங்கரமா பதிவு பண்ணியிருக்காரு. விஜய் அவர்களுக்கு ஆதரவால நினைக்காதீங்க, அந்த வீடியோ நீங்களே பாருங்க.
டேய், சொன்னா சொன்ன நேரத்துக்கு உங்களால வர முடியாதா? அந்த பங்க்சுவாலிட்டிய கூட பரவாயில்ல, ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் லேட்டா வந்தா பரவாயில்ல, எத்தனை மணி நேரம் தாமதம்? சரி, அங்க ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, நீங்க அந்த இடத்த விட்டு விலகிட்டீங்க, ஓகே. போய் போன பிறகு இத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரிஞ்ச பிறகு ஏங்க அந்த ஊர்லயே தங்கல? கேட்டா ஹோட்டல்ல ரூம் கொடுக்க மாட்டாங்க, பயப்படுறாங்க. ஏன் உங்க கட்சி நிர்வாகிகள் வீட்டுல போய் தங்குறது? நீங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தான் தங்குவீங்களா? அறிவு கிடையாதா? இல்ல ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கெட்ட வார்த்தை வருதுங்க வாயில. குழந்தைங்க. ஏ இது இதை விட ரொம்ப எரிச்சல் ஊட்டுற விஷயம் என்ன தெரியுமா? சில பேர் ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த ஆளுங்கட்சி காரணம், போலீஸ்காரங்க காரணம், அவங்க காரணம், பத்து பேர் கும்பல் வந்துருச்சுன்னு உட்கார்ந்து புளி விட்டுறீங்கள. உங்களெல்லாம் நீங்களாம் மனுஷங்களாடா டேய், நீங்களாம் மனுஷங்களா? முதல்ல நடந்த துயரத்தை எப்படி கிளியர் பண்றது, அதற்கான வழியை பார்க்காம இவங்க வந்து பயங்கர சிபிஐக்கு மாத்திரம், சிபிஐக்கு மாத்துங்க, சிபிஐக்கு மாத்துங்க. எவன் எவன் இதுல என்னென்ன பண்ணிருக்கானோ ஒவ்வொருத்தரையும் தோலை உரிச்சு.
உயிருங்கடா, உங்க கட்சியை வளருங்க. இந்த மாதிரி அசிங்கம் பண்ணி நலையாதீங்க.
இந்த போஸ்டர் ஆக்சுவலாக அரசியல் பல வகைகள் இருக்கு. அதில் மிக முக்கியமான வகை போஸ்டர் வகை. போஸ்டரை ஒட்டியே ஒருத்தவங்களை களங்கப்படுத்துறது, போஸ்டரை ஒட்டியே ஒருத்தவங்களை பெருசாக தூக்கிட்டு போய் கௌரவப்படுத்துறது, இது தமிழ்நாட்டு அரசியல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். அந்த வகையில் சமீப காலமாக விஜய் அவர்கள் தான் இத்தனை உயிர்கள் போனது காரணம், அவரை உடனடியாக கைது பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு கூக்குரல் எழுந்துகிட்டு இருக்குல்ல, அதை வலியுறுத்தி பல போஸ்டர்ஸை ஒட்டப்பட்டு இருக்கு. அப்படி ஒட்டின சில பேரை தவெக அபிமானிகள் பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வாய்க்கா தகராறு. நல்லவேளை இவங்களா இருக்க வாய்க்கா தகராறு முடிஞ்சிருக்குங்க. இதுவே அதிமுக வர்சஸ் டிஎம்கே இந்த இஷ்யூ இருந்து அப்போ இது போல ஆட்கள் யாரெல்லாம் பிடிச்சிருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்க நிலைமை என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த விஷயம் வேற சமூக வலைதளம் முழுக்க ரொம்ப பெருசா மாறிடுச்சு. என்ன இது போல விஜய் அவர்களை அசிங்கப்படுத்தி போஸ்டர்ஸை ஃபுல்லாக சுத்தி சுத்தி ஒட்டுறீங்களா, எந்த கட்சி சொல்லிச்சு அந்த கட்சி சொல்லிச்சு அது இதுன்னு கேள்வி மேல கேள்வியா கேட்டு அந்த நிர்வாகிகள் வருவாங்க பாருங்க, அந்த பகுதி சார்ந்த கட்சி நிர்வாகிகள், அவங்ககிட்ட வாக்குவாதம் ரொம்ப ஹெவியா போய்கிட்டு இருக்குங்க. விஜய் அவர்கள் இந்த ஒரு போட்டோ ஆக்சுவலா இதை பல பேர் எடுத்து போட்டு பாருங்க, நாற்பத்தி ஓரு பேர் கஷ்டப்படுறாங்க, இது எல்லாம் ரொம்ப காமன் கம்போஸ்டா விஜய் அவர்கள் ரசிச்சுக்கிட்டு இருக்காருன்னு மனசாட்சி இல்லாம இது போல ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களே, இந்த கூட்டத்தை அந்த அனர்த்தம் நடக்கும்போது இது போல அவர் கிடையாது. முதல்ல சொன்னாங்களே, கவர்மெண்ட்டை சொல்லிச்சு பார்த்தீங்களா, லைட் ஆஃப் பண்ணிட்டு ஸ்க்ரீனை போட்டு உள்ள போயிட்டாருன்னு. அப்படி இருக்கும்போது எப்படிங்க இந்த காட்சி வெளியே வந்திருக்கும்? ஸோ இந்த முந்தைய பரப்புரை கூட்டம், கரூருக்கு முந்தைய சில மணி நேரங்களுக்கு முந்தைய காட்சிகள் அது நிறைய இருக்கும் பாருங்க. அதை கொலாஜ் பண்ணி மக்கள் உயிரிழக்கும் போது அதை பார்த்து ரசிக்கிற இன்னும் அடுத்தடுத்த வார்த்தைகள் சில பயன்படுத்துறாங்க, அதை சொல்ல விரும்பல. அந்த அளவுக்கு மனப்பான்மை கொண்டு வர விஜய் இருக்காருன்னு அப்படி சித்தரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஃபேக்ட் என்னன்னா, அந்த நிகழ்வு நடக்கிறப்ப எடுக்கப்பட்ட படம் இது கிடையாதுங்க. அதனால மக்கள் தெளிவாயிடுங்க. ஏன்னா இதை பல பேர் அவரோட பேருக்கு களங்கம் ஏற்படுத்துற மாதிரி அப்படி பரப்பிட்டு இருக்காங்க. ஊடக உண்மையை சொல்லணும். அதனால தான் இந்த விஷயம் என்னன்றதை உங்ககிட்ட கிளியரா இங்க சொல்லி புரிய வச்சிடறேன். ஓகே மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசு ரெண்டு மனவினாக்கள் இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அதில் முதல் கேள்வி, senthil balaji அவர்கள் சொல்ற விளக்கம் இருக்குல்ல, இது மேல உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை ஏற்படுது, அதுல நீங்க எதுல முரண்படுறீங்க? ரெண்டாவது கேள்வி, விஜய் அவர்கள் தாமதமா வந்ததுனாலதான் இவ்வளவு பெரிய டிசாஸ்டர் நடந்ததா அரசு தரப்புல எல்லாருமே சொல்லிட்டாங்களே, கிட்டத்தட்ட senthil balaji அவர்கள் அதே தான் சொல்லியிருக்காங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.